punithavathi என்பவர் காரைக்காலில் பிறந்தார். அவர் சிறு வயதிலிருந்தே சிவனை மிகவும் பக்தியுடன் வணங்கினார். பெரியவராகி பரமரத்தன் என்ற வணிகரை திருமணம் செய்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் சிவன் அருளால் punithavathi பல அதிசயங்களை நிகழ்த்தினார். இதனால் அவர் ஒரு சாதாரண பெண் இல்லை, தெய்வீக சக்தியுள்ளவர் என்பதை கேட்டு கேட்டு பரமரத்தன் அதிர்ச்சி அடைந்தார். இதனால் அவர் புனிதவதியை விட்டு சென்று விட்டார். punithavathi கணவரை தேடி மதுரைக்கு சென்றார். ஆனால் அங்கு அவர் இன்னொருவரை திருமணம் செய்து அவருடைய மகளுக்கு punithavathi என்ற பெயர் வைத்ததை அறிந்து மிகுந்த துயரத்தில் மூழ்கினார். பரமரத்தன் புனிதவதியின் காலில் விழுந்தும் அவரை மனிதராக பார்க்க முடியாது, தெய்வமாகவே நினைக்கிறேன் என்று கூறினார். இதனால் மனம் உடைந்த punithavathi சிவனை நாடி, நான் பேயாக மாற வேண்டும் என்று வரம் கேட்டார். சிவனும் அந்த வரத்தை கொடுத்தார். பின் கைலாயம் செல்ல நடக்க ஆரம்பித்தார். ஆனால் அவர் காலால் நடந்து கொள்ளாமல் கைகள் மூலம் சென்றார். இதை பார்த்த சிவன் மகிழ்ச்சி அடைந்து அம்மா என்று அழைத்தார். அதற்கு பிறகு அவர் karaikkal ammaiyar என அழைக்கப்பட்டார்.